ராசி, நட்சத்திரம், லக்னம் எதுவுமே தேவை கிடையாது. ஒருத்தவங்களுடைய பிறந்த தேதி, அவங்களுடைய வருஷம் இது இருந்ததுன்னா போதும், நாங்கள் அதை வச்சு பலன் சொல்லுவோம். இது மட்டும் இல்லாம ஒருத்தவங்களுடைய பேர் மட்டுமே இருக்குங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னாலும் அவங்களுக்கு அவங்க பேர் வச்சு பலன் கொடுத்துருவோம். ரொம்ப பக்காவா இருக்குங்க.
எந்த அளவுக்கு இது துல்லியமா இருக்கு?
இப்போ ஒரு காலத்துல வந்துட்டு நமக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை எல்லாம் செய்ய வேண்டியது. இப்போ எல்லாமே அட்வான்ஸ் டிஜிட்டல்ன்ற மாதிரி மாறிடுது இல்லைங்களா? இப்போ டெக்னாலஜின்றது அந்த அளவுக்கு யூனிக்கா வந்ததுனால எல்லாமே கால்குலேஷன் போட்டு போட்டு தான் எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ நிறைய சாஃப்ட்வேர் வந்துருச்சு. நீங்க உட்காந்து கால்குலேஷன் போடணும்னு அவசியமே கிடையாது. அழகா இப்போ நாங்க எடுத்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் போட்டா புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இணைவாக இருந்தது அப்படின்னா நெருங்கின சொந்தத்துல கல்யாணம் பண்ணுவாங்க. முந்திலாம் நம்ம வீட்டுங்கெல்லாம் பார்த்தோம்னா ஆரம்ப காலங்கள்லாம் சொந்தம் விட்டு போகக்கூடாது, தாய் மாமா பையன், அத்தை பொண்ணு, அந்த மாதிரியான உறவுகளில் போறவங்களுக்குலாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த நெருங்கின சொந்தத்துல விரும்பி கல்யாணம் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த சுக்கிரன் புதன் ஒன்னா இருக்கும். அதே மாதிரிதான் காதலர்களுக்கும். இதே வந்துட்டு 3, 11லயும் சுக்கிரனும் புதனும் இருந்துச்சு அப்படின்னா ஒரு கட்டம் விட்டுட்டு சுக்கிரன்ல இருந்து ஒரு கட்டம் விட்டு புதனும் பின்னாடியும் முன்னாடியும் அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் இவங்கெல்லாம் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அலைப்பாயுதே படம் மாதிரி நிறைய வந்துட்டு போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டு அவங்கவுங்க வீட்டில் செப்பரேட்டாக இருந்துட்டு அப்புறமா ஒரு விஷயம் தெரிஞ்சு வீட்டை விட்டு வெளியில போகிறது, இதுக்குமே கிரக அமைப்புகள் தான். அப்போ ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போய் கல்யாணம் பண்ணுவாங்கன்றதுக்கும் அவங்க ஜாதகத்துலையும்
உங்ககிட்ட காதலுக்காக ஜாதகம் பார்க்க வந்து சேர்ந்த கப்பிள்ஸ் இருக்காங்களா மேம்?
அதெல்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க மேம். லவ் பண்றோம், எங்களுக்குள்ள நல்லா இருக்குமா, வீட்டில் ஒத்துக்கல, நான் என்ன மேம் பண்ணட்டும்னு கேட்பாங்க. அவங்களோட விதி அப்படிதான் இருக்குன்னா கூட சில பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க மேம் எங்க அப்பா வந்துட்டு எனக்கு எழுதி வைக்கல, எனக்கு என்னோட டேட் ஆஃப் பர்த் கூட எனக்கு தெரியாது அப்படின்னு ஒருத்தர் வந்தார். இந்த மாசம் மட்டும் சொன்னாங்கன்ட்டு அவருக்கு நான் எடுத்து கொடுத்த விஷயங்கள் அப்படியே
உங்ககிட்டயும் ஒரு ஜாதகம் இருக்கு. அந்த ஜாதகத்துல இருக்கிறவருக்கு காதல் திருமணமா கை கொடுமா?
இவருக்கு வந்துட்டு அந்த குடும்ப வாழ்க்கைன்னு எடுக்கும்போது கொஞ்சம் இஷ்யூஸ் வரும். ஆனா காதல் திருமணம் பண்ணுவாங்க, அதை ஒரு ஃபுல்ஃபில்டா இருக்காது அவங்களோட லைஃப். காதல் லவ் வந்துட்டு தோல்வி அடையுன்றதை பார்க்க முடியும்.
முதல் காதல் தோல்வி அடையும். itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜநாடி காதல் ஈஸ்வரி. அது என்ன காதல் அப்படின்னு ஒரு வார்த்தை? ஏன்னா இவங்க காதலர்களுக்கு ஜோதிடம் பார்த்து சொல்றதுல கில்லாடி அப்படின்னு சொல்லலாம். சோ இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறாங்க ஈஸ்வரி மேம். அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இந்த ராஜநாடி மத்த ஜோதிட முறைக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் மேம்? இந்த முறை கொஞ்சம் புதுசா இருக்கு நீங்க சொல்றது.
நிச்சயமா மேம். இப்போ ராஜநாடி என்னோட குரு கா பார்த்திபன் சார் தான் என்னோட குரு.
அவங்க தான் இதனுடைய தந்தை, ராஜநாடின்ற முறையை கண்டுபிடிச்சவர். இதுதான் நிறைய ஸ்டூடெண்ட் அவங்ககிட்ட நாங்கள்லாம் கற்றுட்டு இருக்கோம். நான் 8 இயர்ஸ் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். இது எப்படின்னா ரொம்ப வந்துட்டு யூனிக்கான விஷயம். இதுக்கு வந்து ராசி, நட்சத்திரம், லக்னம் எதுவுமே தேவை கிடையாது. ஒருத்தவங்களுடைய பிறந்த தேதி, அவங்களுடைய வருஷம் இது இருந்ததுன்னா போதும், நாங்கள் அதை வச்சு பலன் சொல்லுவோம். இது மட்டும் இல்லாமல் ஒருத்தவங்களுடைய பேர் மட்டுமே இருக்குங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னாலும் அவங்களுக்கு அவங்க பேர் வச்சு பலன் கொடுத்துருவோம். ரொம்ப பக்காவாக இருக்கும்.
எந்த அளவுக்கு இது துல்லியமா இருக்கும் மேம்?
இல்லை மேம், இப்போ நம்ம இவ்வளோ நாள் வந்துட்டு நாங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, எங்களுக்கு கிளைண்ட்டாக இருக்கட்டும், அவங்களுக்கு கேட்குற விஷயங்கள் எல்லாம் அப்படியே நடக்கிறதுனால தான் திரும்பி இவ்வளோ நாள் நாங்கள் ட்ராவல் பண்ணோம். சார் எல்லாத்தையுமே அப்ளை பண்ணி தான் பார்த்து தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. அது எங்களுடைய கிளைண்ட்ஸ்க்கும் நாங்கள் அப்ளை பண்ணும்போது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது.
இப்ப ஜாதகம் எழுத தேவையே இல்லையா? வெறும் பிறந்த தேதி அதை மட்டும் வச்சு சொல்லுவீங்க.
கண்டிப்பாக மேம், நிச்சயமா. இப்போ ஒரு காலத்துல வந்துட்டு நமக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை எல்லாம் செய்ய வேண்டியது. இப்போ எல்லாமே அட்வான்ஸ் டிஜிட்டல்ன்ற மாதிரி மாறிடுது இல்லைங்களா? இப்போ டெக்னாலஜின்றது அந்த அளவுக்கு யூனிக்காக வந்ததுனால எல்லாமே கால்குலேஷன் போட்டு போட்டு தான் எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ நிறைய சாஃப்ட்வேர் வந்துருச்சு. நீங்க உட்காந்து கால்குலேஷன் போடணும்னு அவசியமே கிடையாது. அழகா இப்போ நாங்கள் எடுத்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் போட்டா இந்த கிரகம் அன்னைக்கு என்ன மாதிரி நடந்திருக்கும், அவங்களுடைய கிரகங்கள் எங்க இடத்துல இருக்கும், எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கும், உங்களுக்கு என்ன மாதிரி லைஃப்ல நிகழ்வு நடந்திருக்குன்றது முதற்கொண்டு நம்ம எடுத்து கொடுத்துடலாம்.
பொதுவா எல்லா விஷயத்துக்கும் ஜாதகம் பார்க்க வருவாங்க. குறிப்பா உங்ககிட்ட காதலர்கள் அதிகமா வர்றாங்க. காதலர்களுக்கு நீங்க சொல்ற அந்த கணிப்புகள் எல்லாமே சரியா இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி நிறைய கால்ஸ் வருமா உங்களுக்கு?
நிச்சயமா மேம். இப்போ நிறைய வந்துட்டு பேரண்ட்ஸ் சைட்லேயும் வராங்க. எல்லாத்துக்குமே நாங்கள் அஸ்ட்ராலஜி கொடுக்குறேன் மேம். பட் பர்டிகுலராக வந்துட்டு லவ் விஷயம், ஃபேமிலி விஷயத்துக்கு வந்துட்டு நிறைய பேர் கன்சல்டிங் எடுத்துக்கிறாங்க. எனக்கு ஒரு நாளைக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வருவாங்க மேம். இப்போ கூட அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு தான் வந்திருக்கேன். அந்த அளவுக்கு புக்கிங் வந்துட்டு தான் மேம் இருக்கும்.
ஒரு கப்பலுடைய காதல் ஜெயிக்குமா தோக்குமா அப்படின்றத எந்த அமைப்பை வச்சு நீங்க கணிச்சு சொல்றீங்க மேம்?
மேம் எல்லாமே ஜாதக ரீதியாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் தான். இப்போ ஒரு காதல் அப்படின்ற ஒரு கிரகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு புதன் அப்படிங்கிற கிரகம் வந்துட்டு நமக்கு காதல் வயப்படும். யாருக்கா இருந்தாலும் அந்த புதன்ற கிரகம் வந்துட்டு குறிப்பிட்ட ஸ்டேட்டஸ்ல இருந்துச்சு அப்படின்னா அவங்க காதல் வயப்படுவாங்கன்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன்ற கிரகமும் கூட சேர்ந்து இருக்கணும். எதிர்பாலின ஈர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன். அப்ப இந்த புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இணைவாக இருந்தது அப்படின்னா நெருங்கின சொந்தத்துல கல்யாணம் பண்ணுவாங்க. முந்திலாம் நம்ம வீட்டுங்கெல்லாம் பார்த்தோம்னா ஆரம்ப காலங்கள்லாம் சொந்தம் விட்டு போகக்கூடாது, தாய் மாமா பையன், அத்தை பொண்ணு, அந்த மாதிரியான உறவுகளில் போறவங்களுக்குலாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த நெருங்கின சொந்தத்துல விரும்பி கல்யாணம் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த சுக்கிரன் புதன் ஒன்னா இருக்கும். அதே மாதிரிதான் காதலர்களுக்கும். இதே வந்துட்டு 3, 11லயும் சுக்கிரனும் புதனும் இருந்துச்சு அப்படின்னா ஒரு கட்டம் விட்டுட்டு சுக்கிரன்ல இருந்து ஒரு கட்டம் விட்டு புதனும் பின்னாடியும் முன்னாடியும் அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் இவங்கெல்லாம் காதல் திருமணம் பண்றதை பார்க்க முடியுது.
இதுல காதலர்கள்லயே இப்போ இருக்க காதல் பாத்தீங்கன்னா பிடிச்சா பிக்கப் இல்லைன்னா எஸ்கேப் பண்ற மாதிரி பிடிக்கலையா அப்படின்ட்டு போயிடுறாங்க. உண்மையான காதலர்களும் இருப்பாங்கல்ல, சோ அவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் மேம்?
நிச்சயமா இப்பெல்லாம் நம்ம இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி பேஜஸ்லாம் பார்க்குறோம். இது ஸ்கூல் டேஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்துட்டு காலேஜ் வரைக்கும் கொண்டு போகிறது, அப்புறம் இன்னைக்கு இவ்வளோ நாள் நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோன்ற மாதிரியான நிறைய போஸ்ட்லாம் பார்க்குறோம்.
ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் வந்துட்டு அந்த இணைவு இருந்துச்சு அப்படின்னா இவங்க அந்த லவ் விடவே முடியாது. என்னதான் பேரண்ட்ஸ் எதிர்த்தாலும் சரி, இல்லை எங்களுக்கு வேண்டாம், குடும்ப உறவுகள்ல ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்தா கூட நான் இதை போராடினாலும் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அவங்களுக்கான கிரக அமைப்புகளை நம்ம சொன்னோம். இந்த சுக்கிரனும் புதனும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா போராடினாலும் ஜெயிச்சிடறாங்க. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அலைப்பாயுதே படம் மாதிரி நிறைய வந்துட்டு போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டு அவங்கவுங்க வீட்டுல செப்பரேட்டா இருந்துட்டு அப்புறமா ஒரு விஷயம் தெரிஞ்சு வீட்டை விட்டு வெளியில போறது, இதுக்குமே கிரக அமைப்புகள் தான். அப்போ ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போய் கல்யாணம் பண்ணுவாங்கன்றதுப்போ அவங்க ஜாதகத்துலையும் நம்ம சொல்ற மாதிரி சுக்கிரன் புதன், அதே மாதிரி குரு கேது காம்போ, சூரியன் பவரா இருக்கக்கூடிய நிலை, இதெல்லாம் கனெக்டிவிட்டியில் எடுத்தோம்னா அந்த மாதிரியான திருமணத்தை பண்ணக்கூடிய தன்மை இருக்கும்.
உங்ககிட்ட காதலுக்காக ஜாதகம் பார்க்க வந்து சேர்ந்த கப்பிள்ஸ் இருக்காங்களா மேம்?
அதெல்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எல்லா திருமணம் வந்துட்டு காதல் திருமணம் அப்படின்றதுக்காக நான் லவ் பண்றோம், எங்களுக்குள்ள நல்லா இருக்குமா, வீட்டுல ஒத்துக்கல, நான் என்ன மேம் பண்ணட்டும்னு கேட்பாங்க. அவங்களோட விதி அப்படிதான் இருக்குன்னா கூட சில பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அம்மாவிட்ட பேசி, அம்மா நீ போய் அந்த அக்காட்ட பேசு, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டு பாரு. இப்போ நம்ம சில பேருக்கு அவங்களோட ஜாதக அமைப்பு அப்படி இருந்தா எடுத்து கொடுத்தா அவங்க பேரண்ட்ஸை ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்க பார்க்க முடியுதுங்க. இப்போ நிறைய என்கிட்ட அந்த மாதிரி கிளைண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க.
இப்போ ஜாதகம் இருக்கிறவங்க ஓகே, மத்த மதத்துல இருக்கிறவங்க காதலர்கள் வந்து அவங்களுக்கு ஜாதகம் இருக்காது, அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு நீங்க எப்படி கணிச்சு சொல்லுவீங்க மேம்?
மேம் இப்போ நம்ம சொல்ற ஒரே விஷயம் தான், நமக்கு ஜாதகமே வேண்டாம். நீங்க வந்துட்டு வெறும் உங்களுடைய பிறந்த தேதி நேரம் இருந்தால் போதும். பிறந்த மாசம், அன்னைக்கான டேட்டு, வருஷம், இது இருந்து கொடுத்தீங்கனாலே நான் வந்துட்டு உங்களுக்கு ப்ரெசன்ஸ் கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லாம சப்போஸ் எனக்கு எதுவுமே தெரியலங்க, பேர் மட்டும்தான் எனக்கு தெரியும், நான் என்ன பண்ணேன் அப்படிலாம் என்னோட கிளைண்ட்ஸ்க்கு வந்திருக்காங்க. மேம் எங்க அப்பா வந்துட்டு எனக்கு எழுதி வைக்கல, எனக்கு என்னோட டேட் ஆஃப் பர்த் கூட எனக்கு தெரியாது அப்படின்னு ஒருத்தர் வந்தார். இந்த மாசம் மட்டும் சொன்னாங்கன்ட்டு அவருக்கு நான் எடுத்து கொடுத்த விஷயங்கள் அப்படியே பக்காவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு அவரோட ரெகுலர் கிளைண்ட் ஆயிட்டாரு. அதை வச்சுதான் அவர் கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்கறதுக்கே கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அம்மா அப்பா பேர் எடுத்தேன், இவருடைய பேர் வச்சுட்டேன், அவங்க ஃபேமிலியில இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ் எடுத்தோம், பக்காவா உட்காந்துச்சு. அவங்களோட டேட் ஆஃப் பர்த் துல்லியமா எடுத்து கொடுக்குற அளவுக்கு வந்தது. அவருடைய குணாதிசயங்களும் அந்த பேர் மூலமாவே தெரிஞ்சிடும். அப்போ அவங்களோட கேரக்டர் எடுக்கிறோம், உங்களுக்கு இந்த கேரக்டர் தான் இப்படிதான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம்னாலே இந்த எந்த கிரகம் அவங்க ஜாதகத்துல பவரா இருந்திருக்குமோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் அவங்களுடைய வாழ்க்கையா இருக்கும்.
காதலர்கள் அவங்க ரெண்டு பேர் பேரை வச்சு உங்ககிட்ட சொன்னா அவங்க காதல் ஜெயிக்குமா தோக்குமா, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க சொல்லிடுவீங்களா மேம்?
அதான் மேம், இப்போ எந்த கிரகம் உங்களுடைய ஜாதகத்துல பவரா இருக்கோ அதுதானே உங்களுடைய பேரா வரும். அப்போ உங்களுக்கு காதல் இருக்குமா இல்ல இல்லாம இருக்குமா, அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா கொண்டு போக முடியுன்றத சொல்லலாம் மேம்.
இப்போ உங்ககிட்டயும் ஒரு ஜாதகம் இருக்கு, அந்த ஜாதகத்துல இருக்கிறவருக்கு காதல் திருமணமா கை கொடுமா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க மேம்.
அந்த பர்சனுடைய நேமும்
ஆனந்தன்.
ஆனந்தன். இவருக்கு வந்துட்டு அந்த குடும்ப வாழ்க்கைன்னு எடுக்கும்போது கொஞ்சம் இஷ்யூஸ் வரும், சரிங்களா? குருவும் சுக்கிரனும் இருக்கிறது, பட் புதன் சூரியன் புதன் ஒன்னா இருக்கும், குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஆனா காதல் திருமணம் பண்ணுவாங்க, அது ஒரு ஃபுல்ஃபில்டா இருக்காது அவங்களோட லைஃப். இடையிலே வந்துட்டு கொஞ்சம் மனக்கசப்புகள் வரலாம். எதிர்பார்ப்புல குறைச்சிட்டாங்கன்னா ஓரளவுக்கு லைஃப் ஓடும், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். சூரியன் புதன் ஒன்னா மட்டும் தனித்துவமா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பிறப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, டிலே ஆகிறதுக்கு. அதனால காதல் திருமணம் பண்ணினாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் லைஃப் ஓடும். இல்லைன்னா ஃபர்ஸ்ட்ல காதல் லவ் வந்துட்டு தோல்வி அடையுன்றதை பார்க்க முடியும்.
முதல் காதல் தோல்வி அடையும் இந்த ஜாதகக்காரருக்கு.
ஆமா, புதன் கேது வேற இருக்குங்க, தோல்வி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் சைட்ல எதிர்ப்புகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
ஓகேங்க மேம். இப்ப காதலுக்கான ஒரு சுக்கிரன் அதை வச்சுதான் கணிப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ சுக்கிரனை வச்சு வேற என்னென்ன பலன்கள்லாம் கணிக்க முடியும் ஒரு ஜாதக கட்டத்துல?
மேம் இப்போ நாங்கள் வந்துட்டு ராஜநாடி விதியில வந்துட்டு ஒவ்வொரு கிரகத்தையும் ஒவ்வொரு உயிர் காரகத்துவமா நாங்கள் பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய காதலி, நமக்கோட மனைவி, சரிங்களா? அதே சமயத்துல நமக்கு வரக்கூடிய பொருளாதாரம், நம்ம எந்த அளவுக்கு ஒரு மனம் மகிழக்கூடிய நிலை, ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்றோம், லக்ஸரி காரு, லக்ஸரி வீடு எல்லாமே மன மகிழ்ச்சி, ஒரு மகிழ்வுந்துலேருந்து தொடங்கி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில ரொம்ப எதையுமே வந்துட்டு பிரம்மாண்டமா செஞ்சு சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வு எல்லாமே இந்த சுக்கிரனுடைய நிலைதான். அது மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய வருமானம், நம்ம வேலை செஞ்சு அதுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் இருக்கு இல்லையா, அது முதற்கொண்டுமே இந்த சுக்கிரன் தான். அப்போ இந்த சுக்கிரன் எல்லா இடத்துலையுமே என்னவா இருக்கு அப்படின்னா நம்ம லைஃப்ல இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா இருக்கு. மனைவி தாண்டி, காதல் தாண்டி ஒரு சுகபோக வாழ்க்கையை வாழக்கூடியதுக்கு இந்த சுக்கிரன் இம்பார்ட்டன்ட்.
ஓகேங்க மேம். இப்போ பொதுவாக 90s கிட்ஸ்க்குலாம் வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி நிறைய மீம்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம். ஆனால் 2K kids வந்து கல்யாணம் ஆகி குழந்தைய பிறந்துச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு மீம்ஸ் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த 90s கிட்ஸுக்கு இன்னும் மேரேஜ் ஆகாமல் இருக்கு, 2K கிட்ஸுக்கு சீக்கிரமா மேரேஜ் ஆயிடுது. இதுக்கெல்லாம் ஜாதக அமைப்பு தான் காரணம்னு சொல்றீங்களா?
நிச்சயமா மேம். ஒரு குறிப்பிட்ட கிரக அமைப்புகள் மாறும்போது அவங்களுக்கெல்லாம் தாமத திருமணம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தன்மைகள் இருக்கும். அந்த மாதிரி இந்த 90s kids உங்களுக்குலாம் வந்துட்டு இன்ன வரைக்கும் திருமணம் ஆகாம தடையானதுக்கான காரணம் இன்னொன்று வந்துட்டு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒரு காலத்துல உட்காந்து கணிப்புகள் போட்டு எழுதுன ஒரு காலம் போயிட்டு இப்போ அட்வான்ஸ் டெக்னாலஜி டிஜிட்டல்ல நம்ம ஜாதகம் பார்க்குற அளவுக்கு வந்திருக்கோம். அது மாதிரி நம்ம ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட பயந்த ஒரு காலம் போயிட்டு இப்போ பேரண்ட்ஸை என்ன பண்றாங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்திருக்கோம். 2K கிட்லாம் பார்த்தீங்கன்னா இதான் என்னோட பாய் ஃப்ரெண்ட், இதான் என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட்னு அது பேரண்ட்ஸ் கிட்ட வந்து ஒரு பயம் இல்லாம ஒரு ஃப்ரீயா பேசுற அளவுக்கான சூழ்நிலைகள் வளர்ந்து வந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து கிரகங்களுமே ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு தான் சொல்லணும். இது கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து நிறைய மாறுபடுது. அந்த காலச்சூழல் வந்துட்டு அவங்களுக்கு அந்த கல்யாண திருமண வாழ்க்கைன்னு வரும்போது 2 திருமணமா அல்லது திருமண வாழ்க்கை தடையாகணுங்கிற ஒரு குறிப்பிட்ட வருஷங்கள் இருக்கு. அந்த வருடங்கள்ல போகும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்குலாம் திருமண வாழ்க்கை தடையா இருக்கும். மோஸ்ட் ஆஃப் பாருங்களேன் 1989 அதுலலாம் பாத்தீங்கன்னா 89 90 அந்த கிட் ஆஃப் இருக்கக்கூடியவங்களுக்கு 2 திருமணம் நடந்திருக்கும். இதை நீங்க ஒரு இதுவாக கூட எடுத்து பாருங்களேன், சர்வே முறை எடுத்து பாருங்க. நிறைய அந்த 87 to 89 90 வரைக்கும் இந்த குறிப்பிட்ட கிரக அமைப்புல கண்டிப்பா ஏதோ ஒரு ஃபேமிலி இஷ்யூ வந்துட்டு குறிப்பிட்ட நாள் செப்பரேஷன்ல இருந்தோம், திருப்பி சேர்ந்தோம், அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். இந்த கிரகங்கள் ஒவ்வொரு வருஷத்துல போகுது இல்லைங்களா, அதை பொறுத்து மாறுபடுதுங்க. மோஸ்ட் ஆஃப் நான் பார்த்த வரைக்கும் 2K kid ஃபுல்லாவே வந்துட்டு ஒன்று லவ் மேரேஜ்குள்ள போறாங்க. நம்ம ஜாதக அமைப்புப்படி பார்க்கும்போது தாமத திருமணம் நல்லதுன்னு சொல்றோம். இது என்ன ஆயிடுதுன்னா, இப்போ உங்களுக்கு 24 தான் ஆகும். பெண்ணா இருந்தால் 26 மேலே கல்யாணம் பண்ணுவோம் அவங்களோட ஜாதகத்துல செவ்வாய் வீக்கா இருந்துச்சு அப்படின்னா. இதே பையனோட ஜாதகமா இருந்தால் 29க்கு மேலே பண்ணுன்றோம். இப்போ நீங்க 2K kids எடுத்துட்டீங்கன்னா இப்போ 24 தான் ஆகும். இந்த பிள்ளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா மேரேஜ் லைஃப் நல்லா இருந்திருக்காது. சப்போஸ் லவ் மேரேஜாக இருந்தால் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கும். இதுல இருக்கக்கூடிய நான் எடுத்த வரைக்கும் 2K kids நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட திருமணத்தை அவங்களே நடத்துனதை பார்த்துருக்கேன். நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன். மேம் நான் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வெளியில வீட்டை விட்டு வெளியில வந்துட்டேன்னு நின்றுட்டு எனக்கு கால் பண்றா. நல்லா இருக்குமா எனக்கு அந்த லைஃப், நீங்க பாஸ் சொல்லுங்க. முடிவு எடுத்துட்டு தான் நம்மகிட்ட கொஸ்டினே கேட்கறாங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உள்ள போறேன், நீங்க சொல்லுங்க நான் அதுக்காக கல்யாணம் பண்ண போறேன்ட்டு. என்னடா இந்த இக்கட்டான நிலைமையில நம்ம மாட்டுறாங்க அப்படின்ற அளவுக்கு நம்ம யோசிக்கிறோம். அந்த டைம் ஆஃப் ஃப்ரீல கூட இவங்க இந்த 2K kids ஃபுல்லாவே வந்துட்டு அவங்களுடைய திருமணத்தை அவங்க பண்றதை பார்க்க முடியுது. அதுக்கு மீறி பேரண்ட்ஸ் பண்ணி வச்சாங்க அந்த ஏஜுக்கு முன்னாடினா 2 திருமண அமைப்பு இருக்குங்க.
பொதுவா ஒருத்தருக்கு வந்து காதல் மன்னன் அப்படின்லாம் கூட பட்டம் கொடுப்பாங்க. எந்த பொண்ணா இருந்தாலும் விழுந்துருதுப்பா, அப்படி என்னதான் இருக்கும் அப்படின்னு. அவங்களுடைய ஜாதக அமைப்பு இருக்கிறது தான் அதுக்கு காரணமா மேம்?
நிச்சயமா மேம். சுக்கிரன்ற கிரகம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உச்சம் நீச்சமாகவோ அதே மாதிரி பவரான நிலை ஆட்சி வீட்லேயோ அதனுடைய பார்வைப்படக்கூடிய வீட்லயே இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு அந்த மன்மத வாழ்க்கை அப்படின்றது இருக்கும். அதுலயும் வக்ரமா இருந்துச்சு அப்படின்னா விளிம்புலையோ வக்ரமாலாம் இருந்துச்சுன்னா சரியான சொல்லுவாங்க இல்லைங்களா, ஜொல்லு பாட்டிப்பா அவன் பயங்கரமா எப்ப பாரு கேர்ள்ஸ் டீமோட தான் இருக்கான் அப்படின்லாம் சொல்றதுக்கான காரணம் அதுதான்.
ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா திருமண பூ பூக்கணும். அந்த பூ பூத்துருச்சுன்னா யாரு தடுத்தாலும் கல்யாணத்தை வந்து நிறுத்த முடியாது, கல்யாணம் ஆயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஜாதகத்துல கணிச்சு சொல்ல முடியுமா மேம்?
நிச்சயமா மேம். இப்ப சுக்கிரன்ற கிரகம் தான் நமக்கு வந்துட்டு எதிர்பாலின ஈர்ப்பு, நம்ம ஒரு உறவு எடுக்கக்கூடிய தன்மைன்னு சொல்றோம். அந்த கிரகத்தை வந்துட்டு கோச்சார கிரகங்கள்ல பார்க்கும்போது கிரகங்கள் தூண்டும் போது சனியோ குருவோ தூண்டுது அப்படின்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்ததுன்னு நம்ம சொல்றோம். இதுல என்னன்னா ஒரு 10 வயசு பையனுக்கும் அந்த கிரகம் தூண்டும். அந்த நேரத்துல அவனுக்கு என்ன தேவையோ அவங்க குடும்பத்துக்கு என்ன தேவையோ அந்த நேரத்துல ஒரு இதாக லக்ஸரியா வாங்குவாங்க. ஒரு வீட்டுல ஒரு நகை மாதிரியோ அல்லது ஏதோ ஒரு பொருளாவோ அந்த மாதிரி வாங்குவாங்க. இதே வந்துட்டு ஒரு 23 வயசு பையனுக்கு ஒரு பொண்ணுக்கு மேல அஃபயர் வரும், ஆசை வரும், அந்த கல்யாணம்ன்ற எடுத்துட்டு போகும். இதே 38 வயசுல கூட வரலாம். அவங்களுக்கு ஏஜை பொறுத்து மாறுபடுது இல்லைங்களா? அந்த டைம்ல இந்த சுக்கிரனை போய் எப்பெல்லாம் தூண்டுதோ அப்போ வந்துட்டு ரொம்ப அதீத ஆசைகள் உங்களுக்கு இருக்கும். அந்த நேரத்துல தான் சொல்லுவாங்க பொதுவா வந்துட்டு சுக்கிரனை வந்துட்டு நான் கோச்சார கிரகங்கள் தூண்டும் போது நல்ல பாசிட்டிவான கிரகம் குருவோ சனியோ தூண்டும் போது அவங்களுக்கு திருமண பந்தத்தை கொடுக்குங்க.
அதே போல சுக்கிரன் ராகு சேர்க்கை வந்து தாம்பத்திய உறவுல சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை மேம்?
உண்மைதான் மேம். இப்ப எப்படின்னா சுக்கிரன் ராகு இருந்துச்சு அப்படின்னா ஒரு இணக்கமான உறவுன்றது கொடுக்கறது இல்லைங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் பையனோட ஜாதகத்துல சுக்கிரன் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பையன் வேற்று மதத்தை பெண்ணவோ வேற்று மொழி பேசக்கூடியவங்களோ திருமணம் பண்றதை பார்க்க முடியுதுங்க. வேற ஜாதி பெண் அந்த மாதிரியான ஒரு விஷயத்த கொண்டு வந்து சேர்க்குது. இவங்கெல்லாம் மோஸ்ட் ஆஃப் காதல் திருமணத்துக்கு உள்ள போறதையும் பார்க்க முடியுதுங்க.
இதுக்கு பரிகாரங்கள் நீங்க சொல்லுவீங்களா மேம்?
இல்லை மேம், எங்களோட மெத்தடில் நாங்கள் பரிகாரம் எதுவும் சொல்கிறது கிடையாது மேம். இப்போ வந்துட்டு இந்த பயிற்சிகள் வர்றது பார்த்தீங்கன்னா, சனி பயிற்சி வந்துட்டு நல்ல ஒரு மாற்ற முன்னேற்றத்தை தரக்கூடிய நிலை. ஒவ்வொருத்தருக்குமே அவங்கவுங்களுக்கான அங்கீகாரம், தேடல் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி 90s கிட்ஸ்லாம் இன்னும் கல்யாணமே ஆகலைன்னு கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, இந்த வருடம் அவங்களுக்குலாம் அதே மாதிரி வேலை விஷயமா வந்துட்டு யாராவது முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க, யாரெல்லாம் வந்துட்டு எனக்கு அந்த இடத்துல சனின்ற கிரகம் இருந்தது, சனி என்னோட வீட்டுக்கே வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் மந்தமா இருப்பாங்க. எக்ஸ்ட்ரீமா சொல்லுவாங்க இல்லையா, 2-4 நாளும் தூங்கிட்டே கிடக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமா போய்